ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுக்கும் பங்களாதேஷ் அணிக்கும் இடையில ரெண்டாவது டெஸ்ட் போட்டியில் பார்த்தீங்கன்னா முதல் மூணு நாள் வந்து ஆட்டம் வந்து நடக்கலை. நாலாவது நாள் தான் ஆட்டம் வந்து தொடங்குச்சு. இப்போ இதில் பார்த்தீங்க அப்படின்னா பங்களாதேஷ் அணி இரநூத்தி முப்பத்தி மூணுக்கு ஆல் அவுட் ஆயிருக்காங்க. அஞ்சு நாள் ஆட்டத்தையும் சேர்த்து இந்தியா வந்து ஒரே நாளில் ஆடியிருக்காங்க அப்படின்னு தான் வந்து சொல்லணும். பங்களாதேஷ் அணியில் வந்து ஒரு வீரரை தவிர மற்ற எல்லாருமே பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து வந்து ஆட்டம் இழந்திருப்பாங்க. அதில் வந்து நமக்கு வந்து மொமினுல் பார்த்தீங்கன்னா நூற்றி ஏழு ரன் வந்து அடிச்சிருப்பார். நூற்றி தொண்ணூற்றி நாலு பந்தில் நூற்றி ஏழு ரன், பதினேழு ஃபோர் அடிச்சிருப்பார், ஒரு சிக்ஸ் அடிச்சிருப்பார். இவரை தாண்டி மற்ற யாருமே பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி அஞ்சு ரன் கூட வந்து பெருசாக யாருமே அடிக்கலை. ஷாண்டோ மட்டும் முப்பத்தி ஒரு ரன் வந்து அடிச்சிருப்பார். மற்ற எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தஞ்சு ரன்னுக்கு கீழே தான் வந்து அடிச்சிருப்பாங்க. இதனால இரநூத்தி முப்பத்தி மூணு ரன் மட்டும்தான் பங்களாதேஷ் அணி வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் வந்து ஆடிருப்பாங்க. இந்த கேமில் இந்தியா ஒரு விஷயத்தில் தெளிவாக இருந்திருப்பாங்க. சீக்கிரமாக பங்களாதேஷ் வீரர்களை வந்து அவுட் ஆக்கி நம்ம வந்து ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் அதிகமான ரன் அடித்து பங்களாதேஷோட லீடுக்கு வந்துட்டு திரும்ப டிக்ளர் வந்து அனௌன்ஸ் பண்ணி பங்களாதேஷை வந்து பேட் பிடிக்க வச்சு அவங்கள வந்து ஆல் அவுட் பண்ணி திரும்ப இந்தியா வந்து அதை வந்து சேஸ் பண்ணி இந்த போட்டியில் வந்து ஜெயிச்சே ஆகணும் அப்படிங்கிறதுல இந்தியா வந்து உறுதியோடு இருந்திருப்பாங்க. அதனால தான் பங்களாதேஷ் வந்து இரநூத்தி முப்பத்தி மூணுக்கு ஆல் அவுட் ஆயிருப்பாங்க. ஆல் அவுட் ஆனோன்னா இந்தியா பார்த்தீங்கன்னா அதிரடி ஆட்டத்தை வந்து மேற்கொண்டு இருப்பாங்க. பங்களாதேஷ் அணி வந்து எழுபத்தி நாலு புள்ளி ரெண்டு ஓவரில் இரநூத்தி முப்பத்தி மூணு அடிச்சிருப்பாங்க. பட் இந்தியா பொறுத்த வரைக்கும் முப்பத்தி நாலு புள்ளி நாலு ஓவர்லேயே இரநூத்தி எண்பத்தஞ்சு ரன் அடித்து ஒன்பது விக்கெட் இழந்திருக்கிறப்ப இந்தியா பார்த்தீங்கன்னா டிக்ளர் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருப்பாங்க. அப்போ வந்து ஒரு முப்பத்தஞ்சு ஓவர்லேயே இரநூத்தி எண்பத்தஞ்சு ரன் வந்து சேர்த்துருப்பாங்க. இந்திய அணி தரப்புலேருந்து பார்க்குறப்ப ஓரளவுக்கு எல்லாருமே பார்த்தீங்கன்னா நல்லா ஆடிருப்பாங்க. அதில் வந்து கே எல் ராகுல் வந்து அறுபத்தி எட்டு ரன் வந்து அடிச்சிருப்பாரு. அதே மாதிரி வந்து ஜெய்ஸ்வால் எழுபத்தி ரெண்டு அடிச்சிருப்பாரு. rohit sharma இருபத்தி மூணு ரன், சுப்மன் கில் வந்து முப்பத்தி ஒன்பது ரன், virat kohli வந்து ஒரு ஹாஃப் செஞ்சுரியை தவற விட்டுருப்பாரு, நாற்பத்தி ஏழு ரன்ல வந்து அவுட் ஆயிருப்பாரு. ஆக மொத்தம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே வந்து அதிரடியான ஒரு ஆட்டத்தை தான் வந்து மேற்கொண்டிருப்பாங்க. பேட்ஸ்மேன்கள் தான் வந்து அதிரடி ஆட்டம் ஆடுறாங்க அப்படின்னா பவுலர்ஸுமே கூட வந்து அதிரடியாக வந்து ஆடிருப்பாங்க. ஆகாஷ் தீப் பார்த்தீங்கன்னா அஞ்சு பால் பிடிச்சி பன்னெண்டு ரன் வந்து அடிச்சிருப்பாரு. அதில் வந்து ரெண்டு சிக்ஸு. அப்போ வந்து ஆகாஷ் தீப் அடித்த சிக்ஸ் எல்லாம் வந்து விராட் கோலியே வந்து ரொம்ப பிரமிச்சு போய் வந்து பார்த்துருப்பாரு. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவர் வந்து செம்மையான ஷாட்ஸ் வந்து ஆடிருப்பார். அதே மாதிரி பங்களாதேஷ் அணி இரநூத்தி முப்பத்தி மூணு ரனில் வந்து ஆல் அவுட் ஆக்குனதுக்கு இந்திய அணியினுடைய பந்து வீச்சாளர்களை நம்ம வந்து பாராட்டி ஆகணும். நம்ம பந்து வீச்சுன்னு பார்த்தோம் அப்படின்னா பும்ரா பார்த்தீங்கன்னா மூணு விக்கெட்ஸ் வந்து கைப்பற்றியிருப்பார். ashwin வந்து ரெண்டு விக்கெட்டையும், சிராஜ் வந்து ரெண்டு விக்கெட்டையும், ஆகாஷ் தீப் வந்து ரெண்டு விக்கெட்டையும் வந்து கைப்பற்றியிருப்பாங்க. அப்போ வந்து வேகப்பந்து வீச்சாளர்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான விக்கெட்ஸ் வந்து கைப்பற்றியிருப்பாங்க. ஒரு புறம் வந்து பவுலர்ஸ் வந்து அவங்களுடைய பங்கை ரொம்ப சூப்பராக வந்து பண்ணியிருப்பாங்க. அப்போ வந்து பவுலர்ஸ்க்கு வந்து கொஞ்சம் கூட வந்து குறைவில்லாமல் பேட்ஸ்மேன்களும் பார்த்தீங்கன்னா தெளிவாக முடிவெடுத்து அதிரடியாக வந்து ஆடணும், நம்ம அதிகமான ரன்களை வந்து சேர்த்துட்டு டிக்ளேர் வந்து பண்ணணும், திரும்ப பங்களாதேஷை வந்து பேட் பிடிக்க வச்சு ஆல் அவுட் பண்ணணும் அப்படிங்கிறத தெளிவாக இருந்து அந்த பிளானை rohit sharma வந்து செமையாக வந்து எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். ஹிட்மேனை பற்றி சொல்லணும்னா கேப்டன்சியும் நல்லா பண்ணுறாரு, ஃபீல்டிங்கும் வேறு லெவலில் பண்ணிகிட்ருக்காரு. ஒரு கேட்ச்லாம் பார்த்தீங்க அப்படின்னா மிரண்டு போயிட்டாங்க நம்ம பிளேயர்ஸு. ஒன் ஹேண்டில் ஜம்ப் பண்ணி பயங்கர ஃபாஸ்ட்டாக வந்த பாலை வந்து rohit sharma வந்து கேட்ச் பிடிச்சிருப்பாரு. நல்லா ஃபிட்டாகவும் வந்து இருக்காரு. ஸோ எல்லா விதத்துலையும் வந்து rohit sharma அவருடைய பங்களிப்பை வந்து தொடர்ந்து கொடுத்துட்ருக்காரு. ஸோ எப்படி வந்து நமக்கு வந்து டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பை ஹிட்மேன் வந்து வாங்கி கொடுத்தாரோ அதே மாதிரி வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பையும் வந்து வாங்கி கொடுப்பார் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு ரசிகர்கள் மத்தியில் வந்து இருக்குது. அப்போ வந்து அந்த அஞ்சு நாள் ஆட வேண்டிய ஆட்டத்தை ஒரே நாளில் இந்தியா பார்த்தீங்கன்னா பவுலர்ஸும் நல்லா பர்ஃபார்ம் பண்ணாங்க, பேட்ஸ்மேன்ஸும் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. நன்றி.